ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிலபஸில் கவர் ஆகக்கூடிய மொத்த தகவல் களஞ்சியமும் ரெண்டாயிரத்தி ஐந்து எடிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐந்து Edition eighth ninth tenth ஸ்டாண்டர்டை வந்து நல்லா தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் இருபத்தி ஒன்று எடிஷன் வெரி வெரி ஈஸி. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து எடிஷன் புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இனிமேல் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு பொன் போன்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே, இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நல்லெண்ணெய் பிரித்து எழுதுக. இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவோட எண்டில் வந்து இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்வேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து edition page number seventy two, அதில் உள்ள பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கந்தன் நீதி நூலை கற்றான், பிறருக்கு எடுத்துரைத்தான், அதன்படி நடந்தான். தனி வாக்கியமாக மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தனி வாக்கியம்னா என்னன்னு தெரியணும். தனி வாக்கியங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு எழுவாய் இருக்கும் அல்லது பல எழுவாய்கள் இருக்கும். பயனிலையில் ஒரே ஒரு பயனிலை தான் இருக்கும். இதுதான் வந்து தனி வாக்கியம். இப்போ எழுவாய்னா நமக்கு என்னன்னு தெரியணும். எழுவாய்ங்கிறது செயலை செய்பவன் தான் வந்து எழுவாய். பயனிலை அப்படின்னா என்னன்னா அந்த செயல் நடந்து முடிந்ததை குறிப்பிடுவது, அதாவது வினைமுற்று. இதுதான் வந்து பயனிலை. இப்போ இந்த இடத்துல செயலை செய்பவன் யாரு? கந்தன். அது வந்து எழுவாய். அப்போ அந்த செயல் நடந்து முடிந்தது அல்லது வினைமுற்று எதெல்லாம் அப்படின்னா கற்றான், எடுத்துரைத்தான், நடந்தான். இதுதான் வந்து பயனிலைன்னு சொல்றோம், வினைமுற்றுன்னு சொல்றோம். நமக்கு என்ன ரூல்ஸ் தனி வாக்கியத்துக்கு? ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய்கள் இருக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கந்தன்கிற ஒரு எழுவாய் இருக்கு. ஆனால் பயனிலை எத்தனை பயனிலை இருக்கணும்? ஒரே ஒரு பயனிலை இருக்கணும். ஆனால் எத்தனை இருக்கு? மூன்று இருக்கு. அப்போ நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒரு எழுவாயை சேர்த்தீங்க அப்படின்னா அது வந்து தனி வாக்கியமாக மாறும். எப்படி அப்படின்னா, கந்தன் நீதி நூலை கற்றான், அந்த செமிகோலன் எடுத்துட்டு ஃபுல் ஸ்டாப். அடுத்த லைன்ல கந்தன் பிறருக்கு அதை எடுத்துரைத்தான். அப்போ ஒரு எழுவாய் சேர்த்துட்டீங்களா? அப்போ அது ஒரு ஸ்டேட்மெண்ட், அதை ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும். அடுத்து கந்தன் அதன்படி நடந்தான். இப்போ தனித்தனி வாக்கியமாக மாற்றியாச்சா? ஓகே. அடுத்தது திருவிக்கா காட்சிக்கு எளியவர், திருவிக்கா இனிய சொல்லினர், திருவிக்கா தூய மனத்தவர். தொடர் வாக்கியமாக மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க.
இப்போ தொடர் வாக்கியம்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுப்போம். தொடர் வாக்கியங்கிறது ஒரே ஒரு எழுவாய், பயனிலைகள் வந்து பல பயனிலைகள். அப்போ இந்த இடத்துல வந்து எழுவாய், அந்த செயலை செய்பவர் யாரு? திருவிக்கா, அவர் தான் வந்து எழுவாய். அப்போ அது எத்தனை இடத்துல வந்திருக்கு? மூணு இடத்துல ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேவா? அது தவறு. அடுத்தது பல பயனிலைகள் வரலாம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல இந்த ஃபுல் ஸ்டாப்பை எடுத்துட்டு செமிகோலன், அதாவது அரைப்புள்ளி. தொடர் வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரைப்புள்ளி பயன்படுத்த வேண்டும். அப்போ அந்த திருவிக்காங்கிற இந்த எழுவாயை எடுத்துட்டு அரைப்புள்ளி பயன்படுத்தணும். அதே மாதிரி இங்கேயும் திருவிக்காங்கிறத ரிமூவ் பண்ணிட்டு அரைப்புள்ளி பயன்படுத்தணும். அந்த அரைப்புள்ளி எதை குறிக்கிறது அப்படின்னா, இந்த தொடர் முடியவில்லை, இது ஒரு தொடர்நிலை அப்படிங்கிறத குறிக்குது அரைப்புள்ளி. அப்ப இது எப்படின்னா, திருவிக்கா காட்சிக்கு எளியவர், இனிய சொல்லினர், தூய மனத்தவர், இடையில செமிகோலன் அரைப்புள்ளி. அது தொடர் வாக்கியம்ங்கிறத குறிப்பி, அதாவது ஒரே ஒரு எழுவாய் பயன்படுத்தி பல பயனிலை பயன்படுத்தும் போது செமிகோலன் பயன்படுத்தணும். ஏன்னா அந்த ஒரு நபர் தான் இது எல்லாத்தையுமே செய்கிறாரு அப்படிங்கிறத குறிப்பிடுவதற்கு தான் அந்த அரைப்புள்ளி. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி பாருங்க. கூட்டம் கலைந்தது, சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதை வந்து கலவை வாக்கியமாக மாற்றுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து கலவை வாக்கியம்னா என்னன்னு பார்க்கணும். கலவை வாக்கியங்கிறது ஒரு முதன்மை வாக்கியம் இருக்கும், ஒன்று அல்லது பல சார்பு வாக்கியங்கள் இருக்கும். ஒரு முதன்மை வாக்கியம் இருக்கும், ஒன்று அல்லது பல சார்பு வாக்கியங்கள் இருக்கும். அப்போ முதன்மை வாக்கியம்னா எது அப்படின்னா, சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது அப்படிங்கிறது தான் முதன்மை வாக்கியம். கூட்டம் கலைந்தது அப்படிங்கிறது சார்பு வாக்கியம். அதாவது இது எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த இரண்டாவது வாக்கியம் இருக்கு இல்லையா, இந்த வாக்கியம் சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டது, இந்த வாக்கியத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு விடையளிப்பதாக வர்றது என்ன? கூட்டம் கலைந்ததா, அதுதான் வந்து காரணம். அது மாதிரி அந்த இந்த வாக்கியத்திற்கு முதன்மை வாக்கியத்திற்கு காரணமாக வரக்கூடிய வாக்கியம்தான் சார்பு வாக்கியம். ஓகேவா? இதை எப்படி வந்து நம்ம கலவை வாக்கியமாக மாற்றுறது? இது வந்து தனித்தனி வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. கூட்டம் கலைந்தது ஒரு வாக்கியம், சாலையில் போக்குவரத்து தடைப்பட்டதுங்கிறது ஒரு வாக்கியம், தனித்தனி வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து கலவை வாக்கியமாக மாற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல வேற்றுமை உருபு ஏற்று வரும். அதாவது இப்போ இந்த இடத்துல வந்து கூட்டம் கலைந்ததால் சாலையில் போக்குவரத்து ஏற்பட்டது, தன தடைப்பட்டது. கலைந்ததால் ஆள்ங்கிற வேற்றுமை உருபு ஏற்று வருது. இதே மாதிரி கூட ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். தீண்டாமை தீயை நாட்டை விட்டு ஓட்டுவது நம் கடமை. இப்போ இதில் மு முதன்மை வாக்கியம் எது? நாட்டை விட்டு ஓட்டுவது நம் கடமை அப்படிங்கிறது முதன்மை வாக்கியம். எதை நாட்டை விட்டு ஓட்டணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக அமைவது எது? தீண்டாமை தீ. அப்போ இதுதான் வந்து சார்பு வாக்கியம். அப்போ இது ரெண்டையும் வந்து கலவை வாக்கியமாக மாற்றும் போது தீண்டாமை தீயை ஐங்கிற வேற்றுமை உருபு ஏற்று இந்த இடத்துல வந்து வந்து சேர்ந்து கலவை வாக்கியமாக மாற்றுது. ஓகேவா? ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பொருத்துக. பொறுத்து பாருங்க. குமரன் வரைந்தான். இதுக்கான விடை வந்து செய்தி வாக்கியம். செய்தி வாக்கியங்கிறது நார்மலாக ஒரு செய்தியை வெளிப்படுத்துவது தான் வந்து செய்தி வாக்கியம். ஓகே, அடுத்து பாருங்க. இளங்கோ எங்கு சென்றான். இது வந்து எங்கு அப்படிங்கிற ஒரு வினாச்சொல் வந்திருக்கு. அப்படி வினாச்சொல் வந்ததுனாவே அது வந்து வினா வாக்கியம். அடுத்தது ஐயோ குழந்தை இறந்து விட்டதே அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கவலைக்கிடமான சோக நிகழ்வை வந்து குறிப்பிடுவதனால உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி வாக்கியம் வந்து ஆச்சரியத்திற்கு வியப்பாக சொல்கிறதுக்கும் வரும், சந்தோஷம் மகிழ்ச்சியாக சொல்கிறதுக்கு வரும், கவலையாக சொல்கிறதுக்கு வரும், அவல நிலையை சொல்லும் போதும் வரும். அந்த மாதிரி இடங்கள்ல வர்றது உணர்ச்சி வாக்கியம். அடுத்தது விரைந்து செல். விரைந்து செல் அப்படிங்கிறது ஒரு பணியை இன்னொருவரிடம் ஏவுதல். அது வந்து ஏவல் வாக்கியம். ஏவல் வாக்கியம்னாலும் கட்டளை வாக்கியம்னாலும் ஒன்று. அதாவது கட்டளை இடுதல், ஆர்டர் செய்வது, இந்த மாதிரி சொல்றது வந்து கட்டளை வாக்கியம் அல்லது ஏவல் வாக்கியம்னு சொல்லலாம். விரைந்து செல். அடுத்தது சீராளன் கேளான் அப்படிங்கிறது கேளான் ஒரு தொழில் ஒரு செயல் நடைபெறாததை குறிப்பிடுவது எதிர்மறை வாக்கியம். கேளான் கேட்கவில்லை, கேட்க மாட்டான் அப்படிங்கிறது அந்த செயல் நடைபெறவில்லை அப்படிங்கிறத குறிப்பிடுவது எதிர்மறை வாக்கியம். ஒரு செயல் வந்து நடைபெற்றது அப்படின்னா உடன்பாட்டு வாக்கியம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது கேட்டுள்ளவாறு வாக்கியங்களை மாற்றி எழுதுக. என் சொல்வேன் மழையின்றி பயிர் வாடுகிறதே, இதை வந்து செய்தி வாக்கியமாக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு உணர்ச்சி வாக்கியமாக கொடுத்து செய்தி வாக்கியமாக மாற்றுக. செய்தி வாக்கியங்கிறது என்ன? நார்மலாக ஒரு செய்தியை வெளிப்படுத்துவது. அப்போ அதை எப்படி சொல்லலாம்னா மழையின்றி பயிர் வாடுகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, பாவேந்தர் தமிழியக்கம் பாடியுள்ளார். இதை வந்து வினா வாக்கியமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. வினா வாக்கியமாக மாத்துறதுனா பாவேந்தர் தமிழியக்கம் பாடியுள்ளாரா அப்படின்னு கேள்விக்குறியை தொடுக்கலாம். அடுத்தது பாருங்க, கரிகாலன் பரிசு பெற்றான்.
வினா வாக்கியங்கையில் அங்கே ஒரு கொஸ்டின் மார்க் போடணும். அடுத்து கரிகாலன் பரிசு பெற்றான், இதை வந்து எதிர்மறை வாக்கியமாக்குக. இப்போ இப்போ உடன்பாட்டு கரிகாலன் பரிசு பெற்றான்ங்கிறது உடன்பாட்டு வாக்கியம். உடன்பாட்டு வாக்கியங்கையில் அங்கே ஒரு செயல் நடைபெற்றதை குறிப்பிடும். எதிர்மறை வாக்கியம்னா அங்கே ஒரு செயல் நடைபெறவில்லை அப்படிங்கிறத சொல்கிறதான் வந்து எதிர்மறை வாக்கியம். இப்போ இதை எப்படி எழுதலாம்னா, நீங்கள் உடனே வந்து கரிகாலன் பரிசு பெறவில்லை அப்படின்னு போடக்கூடாது. எதிர்மறை வாக்கியம் இலக்கண முறைப்படி எப்படி அப்படின்னா, கரிகாலன் பரிசு பெற்றிலன். இலன் அப்படின்னா அந்த செயல் நடைபெறவில்லை, இல்லை அப்படிங்கிற பொருளில் வரும். இறால் அப்படின்னா இல்லை அப்படிங்கிற பொருளில் வரும். அப்போ கரிகாலன் பரிசு பெற்றிலன் அப்படிங்கிறது சரியான வாக்கியம். அடுத்து செழியன் எழுதினான், கட்டளை வாக்கியமாக மாற்றணும். கட்டளை வாக்கியங்கிறது நம்ம வந்து ஒரு வேலையை இன்னொருத்தரிடம் ஏவுதல் அல்லது கட்டளை இடுதல். அப்போ செழியன் எழுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் வந்து கட்டளை வாக்கியம். அடுத்து காலை கதிரவன் எழுச்சி அழகாக இருக்கிறது, இதை வந்து உணர்ச்சி வாக்கியமாக மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ உணர்ச்சி வாக்கியத்துக்கு நம்ம வந்து என்ன சொல் வந்து சேர்க்கலாம் அப்படின்னா, என்னே அப்படிங்கிற சொல் சேர்த்து கம போட்டுட்டு காலை கதிரவன் எழுச்சியின் அழகு போட்டுட்டு ஒரு உணர்ச்சி குறி போட்டுறணும். இதான் வந்து உணர்ச்சி வாக்கியம். அடுத்தது கோபாலன் தன் பணியை செய்திலன், இது என்ன வாக்கியம்? எதிர்மறை வாக்கியம். செய்திலன்னா கோபாலன் தன் பணியை செய்யவில்லைன்னு அர்த்தம், எதிர்மறை வாக்கியம். அந்த இளன் அப்படின்னு வந்தாவே இல்லைன்னு அர்த்தம். அப்போ இல்லைன்னு வரும்போது அங்கே ஒரு செயல் நடைபெறவில்லை, நடைபெறவில்லைன்னா அது எதிர்மறை வாக்கியம். இதை உடன்பாட்டு வாக்கியமாக மாற்றும் போது கோபாலன் தன் பணியை செய்தான். அடுத்தது கற்றுக்கொள்ளுங்கள், செமிகோலன் கொடுத்து முன்னேறுங்கள், இதை வந்து ஏவல் வாக்கியமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஏவல் வாக்கியங்கிறதும் கட்டளை வாக்கியங்கிறதும் ஒன்று தான். அப்போ இது வந்து மரியாதை நிமித்தமாக இருக்கிறது. கற்றுக்கொள்ளுங்கள் முன்னேறுங்கள்ங்கிறது மரியாதை நிமித்தமாக இருக்கிறது. நம்ம கட்டளையிடும்போது ஆர்டர் பண்ணும்போது நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, கற்றுக்கொள் முன்னேறு அப்படின்னு சொல்லுவோம். அதான் வந்து அதற்கு விடையாக அமையும். அடுத்தது வந்து நேர்கூற்று அயற்கூற்று வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ஓகே, கேள்விக்கான விடையை இப்போ பார்ப்போம். நல்லெண்ணெயை பிரித்து எழுதுக. அதற்கான விடை வந்து ஆப்ஷன் சி, நன்மை பிளஸ் எல் பிளஸ் நெய். இதான் வந்து விடை. நன்மை பிளஸ் எல் பிளஸ் நெய், இதான் வந்து விடை. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ சம்பந்தமான கமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி எந்த அளவுக்கு வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அதை பொறுத்து தான் இந்த வீடியோவை வந்து நான் கண்டினியூ பண்ணுறது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த ரெண்டாயிரத்தி என் ஃபைவ் எடிஷன் வந்து உங்களுடைய கோஆப்ரேஷன் இருந்தால் தான் கொண்டு போய் முடிக்க முடியும். அது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக், இதை பொறுத்து தான் நான் வந்து கொண்டுட்டு போக முடியும். உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.